வரவு செலவு திட்டத்தை பாதீட்டை சமர்ப்பிக்க வந்த ஜனாதிபதி அவர்கள் வழக்கம் போல ஒரு சேனையோடு வரவில்லை, தனி மனிதனாகவே வந்தார், தனி மனிதனாகவே அதை சமர்ப்பித்தார். அப்படியானால் அதுதான் மாற்றம் என்று மட்டும்தான் நாங்கள் கொள்ள முடியும்.
விரைவில் நடைபெறவுள்ளதாக கருதப்படுகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் தெற்கில் மட்டுமல்ல வடக்கில் கூட இவ்வாறான ஒரு தேர்தல் நடைபெற்றால் என்பிபி, அதாவது இந்த தேசிய மக்கள் சக்தி கட்சியினர் தான் அதிக இடங்களை பிடிக்கலாம் என்ற ஒரு எதிர்வுகூறல் கூறப்படுகின்றது. இது பற்றி உங்களுடைய கருத்து?
சொத்தைகளுக்குள் மோசமான சொத்தைகளை தவிர்த்துவிட்டு நல்ல சொத்தையை தெரிவு செய்வது என்பதுதான் தேர்தல் லக்கணமாக இருக்கின்றது.
பாதீடு ஆனது இன்று உலகளாவிய ஒரு சிக்கலாக இருப்பது இந்த ஏழைகளுக்கும் செல்வந்தர்களுக்குமான அந்த இடைவெளி. இந்த இடைவெளி தொடர்ந்து உலகளாவிய ரீதியில் அதிகரித்து செல்கின்றது. பல நாடுகளும் அதனை கட்டுப்படுத்துவதற்கு முனைகின்றன.
துர்ராட்சி அல்லது கெட்ட ஆட்சிகளை பற்றி விமர்சித்து அந்த கெட்ட ஆட்சிகளை இல்லாமல் செய்து உண்மையான மக்களாட்சி தருவோம் என்பதுதான் அனுரகுமார திசநாயக்காவினதும் அவரது சகாக்களினதும் தேர்தல் வாக்குறுதிகளாக இருந்தது.
KAELEER நிகழ்ச்சியின் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் இலங்கை அரசின், அதாவது புதிதாக பதவியேற்றிருக்கின்ற என்பிபி அரசினால் முன்வைக்கப்பட்டுள்ள பாதீடு தொடர்பாக கலந்துரையாட இருக்கின்றோம். அந்த பாதீடு பற்றியும் இலங்கை பதவியேற்றுள்ள புதிய அரசின் பொருளாதார கொள்கைகள் பற்றியும் உரையாடுவதற்காக எமது கலையகத்துக்கு இன்று அருள் அண்ணா அவர்கள் வந்திருக்கின்றார். வணக்கம் அருள் அண்ணா.
வணக்கம் தம்பி.
வணக்கம். இப்பொழுது இந்த இலங்கை புதிய அரசினால் முன்வைக்கப்பட்டுள்ள பாதீடு, அதாவது வரவு செலவு திட்டம் பற்றிய உங்களுடைய கருத்து என்ன? அதனை சுருக்கமாக கூறுங்கள், நாங்கள் விரிவாக அதை பற்றி கலந்துரையாடுவோம்.
வரவு செலவு திட்டத்தை பாதீட்டை சமர்ப்பிக்க வந்த ஜனாதிபதி அவர்கள் வழக்கம் போல ஒரு சேனையோடு வரவில்லை, தனி மனிதனாகவே வந்தார், தனி மனிதனாகவே அதை சமர்ப்பித்தார். அப்படியானால் அதுதான் மாற்றம் என்று மட்டும்தான் நாங்கள் கொள்ள முடியும். வேறு எந்த மாற்றமும் இல்லை. இது பல்வேறு விமர்சகர்களால், உள்நாட்டு விமர்சகர்களான ஐலண்ட் பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கம் மற்றும் மூடிஸ் அனலிட்டிக்ஸ் என்று சொல்லும் சர்வதேச கிரெடிட் ரேட்டிங் சம்பந்தப்பட்ட ஒரு ஆய்வு நிறுவனம், அது தவிர இலங்கையை மையமாக கொண்டு செயற்படும் கணக்காய்வு நிறுவனமான KPMGயின் ஆய்வாளர் ஜெஃப்ரி போன்றோர் இவை பற்றி தங்களுடைய ஆய்வு அறிக்கையை சமர்ப்பித்துள்ளனர். அது தவிர இன்னும் ஒரு ஆய்வாளர் உலக வங்கியிடம் கடன்பட்டுள்ள பிற தேசங்களை, குறிப்பாக ஜாம்பியா போன்ற ஆப்பிரிக்க நாடுகளை ஒப்பிட்டு இலங்கையின் எதிர்காலம் பற்றி எதிர்வுகூறலை செய்துள்ளனர்.
நீங்கள் அந்த கானா, சாம்பியா பற்றிய ஆப்பிரிக்க நாடுகளுடன் எமது இலங்கை அரசு இந்த பாதீட்டை ஒப்பீடு செய்வதை பற்றி குறிப்பிட்டிருந்தீர்கள். அதனை சற்று விளக்கி கூறுங்கள்.
முக்கியமாக அவர் குறிப்பிடுவது, அந்த ஆய்வை செய்தவர் குறிப்பிடுவது மிக கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு விடயம். உலக வங்கியிடம் கிட்டத்தட்ட போலி சுதந்திரம் பெற்ற, அதாவது காலனித்துவ அடிமைகளாக இருந்து இரண்டாம் உலகப் போர் முடிவில் சுதந்திரம் பெற்ற நாடுகளாக தம்மை தாமே அறிவித்துக் கொண்ட நாடுகள் கிட்டத்தட்ட 55 தொடக்கம் 65 நாடுகள் உலக வங்கியிடம் கடன்பட்ட நிலைமையில் இருக்கின்றன. அதுவிதம் கடன்பட்ட நாடுகளில் அர்ஜென்டினா போன்ற நாடுகள் மிக அதிக கடன்பட்ட கடனாளிகளாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளனர். அதுபோல கடனில் மொத்த தேசிய உற்பத்தியில் கிராஸ் டொமஸ்டிக் ப்ரொடக்டில் எத்தனை வீதாசாரம் கடன் உள்ளது என்பது ஒரு ஒப்பீட்டுக்குரிய ஒரு விஷயம். அந்த ஒப்பீட்டை செய்த போது இலங்கை 2027ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட மொத்த தேசிய உற்பத்தியில் 127% கடனாக, கடனுக்கு வட்டியாக திருப்பிச் செலுத்த வேண்டி இருக்கும் என்ற அதிர்ச்சிகரமான ஆய்வு முடிவை கெஸ்ட் கொலம் என்ற பெயரில் எழுதி வரும் எக்ஸ்டர்னல் டெப்ட் Sri Lanka's enemy at the gates என்ற பெயரில் அந்த ஆய்வை சமர்ப்பித்துள்ளனர். பிற நீங்கள் குறிப்பிட்ட 2 ஆப்பிரிக்க நாடுகளையும் எடுத்துக்கொண்டால் அவர்களுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் 55% தான் அவர்கள் கடனுக்கு வட்டியாகவும் கடன் பணமாகவும் திருப்பிச் செலுத்த வேண்டி இருக்கும். ஆக மொத்தத்தில் 2027 இன்னொரு சங்காரம் அல்லது இன்னொரு வங்குரோத்து சாத்தியம் என்பதனையே அவர்கள் எனிமி ஆஃப் the Gates, வாசலுக்கு வந்துவிட்டான் எதிரி என்று எதிர்வு கூறுகின்றனர்.
ஆம், இவர்கள் இவ்வாறான அந்த பொருளியல் வல்லுநர்கள் அல்லது கணக்காய்வு நிறுவனங்களின் கணிப்பு ஒரு புறம் இருந்தாலும், பொதுவாக மக்கள், அதாவது எளிய மக்களிடம் ஒரு தோட்டப்பாடு இருக்கின்றது. ஏன் இதற்கு முன்பு இருந்த அரசுகள் எல்லாம் ஒரு ஆடம்பர செலவுகள் அல்லது அதிக அளவான செலவுகளை செய்திருந்தார்கள். இப்பொழுது பதவியேற்றிருப்பவர்கள் ஒரு எளிமையான வாழ்க்கையினை, ஒரு எளிமையான ஆட்சி முறையினை நடாத்துகிறார்கள். நீங்கள் காட்டாக சொல்வதாக இருந்தால் இலங்கை தலைவர், அதாவது இலங்கை ஜனாதிபதி அவர்கள் பதவியேற்ற அந்த பதவியேற்பு விழாவை கூட மிகவும் செலவு குறைந்த முறையில் நடாத்தியிருந்தார்கள். அவ்வாறு அரச செலவுகள், அதாவது ஒரு ஆடம்பரம் இல்லாமல் எளிய முறையில் இந்த ஆட்சியினை நடாத்துவதன் ஊடாக மட்டும் இந்த பொருளாதார சிக்கலை எதிர்கொள்ள முடியும் என நீங்கள் நினைக்கிறீர்களா?
உங்களது அவதானங்கள் சரி. ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் நீரியல் அமைச்சராக இருந்து கொண்டு ஒரு பல் மருத்துவரை சந்திக்க வரிசையில் நிற்கின்றார். அதுபோல பல்வேறு எளிமை வடிவங்கள் கைக்கொள்ளப்படுகின்றது. ஆனால் இருக்கும் சிக்கலோடு ஒப்பிட்டால் இந்த வேஷங்கள் அல்லது இடதுசாரிகளுக்குரிய வேஷங்களாக கருதப்படும் இந்த எளிமை நாடகம் எந்த அளவிற்கு எடுபடும் என்பது மிக மிக கேள்விக்குறியாக இருக்கின்றது. அதற்கு முக்கியமான காரணம் இந்த இலங்கை தீவின் மொத்த தேசிய உற்பத்தி இந்த வருட முடிவுக்குள் 5% அதிகரிக்கப்பட வேண்டும் என்பதனை பாதீட்டை சமர்ப்பித்த நிதியமைச்சரும் ஜனாதிபதியுமான அனுரா அவர்களே தனது பேச்சில் ஒத்துக்கொள்கின்றார். அதுவிதம் அதிகரிக்க வேண்டுமானால் மீண்டும் மீண்டும் இவர்கள் உல்லாச பயணத்துறையை அல்லது பெருந்தோட்ட பயிர்ச்செய்கையை, தேயிலை ஏற்றுமதியை போன்றவற்றைத்தான் சார்ந்திருக்க வேண்டும். ஆனால் இவர்களுடைய வரவு செலவு திட்டத்தில் சம்பள உயர்வுக்கு கணிசமான தொகை ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கணிசமான தொகையின் பலாபலன்கள் இராணுவ செலவீனங்களுக்கும் இராணுவத்தினரின் சம்பள உயர்வுக்கும் இராணுவத்தினருடைய டயட்ரி உணவு செலவுகளுக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சொன்னால் மலையக மக்களுடைய சம்பளம் தொடர்ந்தும் 1350 ரூபாவாகவே இருக்கின்றது. அவர்களுக்கும் தேர்தல் வாக்குறுதியாக 2000 ரூபாய் வழங்கப்படும் என்று இதே ஜனாதிபதி முன்மொழிந்தார். அதனை கூட அவர்கள் நிறைவேற்றவில்லை. மேலும் நீங்கள் குறிப்பிட்டது போல 5 வீத வருமான அதிகரிப்பை தேடி நாங்கள் அலைந்தால் அதற்கு இன்னொரு இடம் விவசாய உற்பத்தி. விவசாய உற்பத்தி பற்றி கட்டுரை எழுதியுள்ள தோழர் சுபா அவர்கள் நெல் வாணிபம் அல்லது நெல் உற்பத்தி என்பது ஏகபோக நெல் வியாபாரிகளிடம், முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபாலாவின் சகோதரர் அனுராதபுரத்தை தளமாக கொண்டு இயங்குபவர் போன்றவர்களுடைய கையில் இருக்கின்றதென்றும், அது அதிவிதம் ஏகபோகம் இருக்கும்போது நெல் உற்பத்தியை ஊக்குவிக்கவோ அல்லது நெல் சந்தைப்படுத்தும் திணைக்களத்தை சரியாக இயக்கி நெல் வியாபாரிகளுக்கு ஒரு உத்தரவாத விலையை வழங்க முடிவதோ சாத்தியமில்லை என்று எதிர்வு கூறியிருக்கின்றனர். இதே விதிகள் இலங்கை தீவு உள்ளிட்ட அனைத்து விவசாயிகளுக்கும் விவசாய பொருள் உற்பத்தியாளருக்கும் பொருந்தும்.
நீங்கள் கூறுவதை பார்த்தால் அல்லது அவற்றினை ஒரு சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் இது ஒரு இடதுசாரி அமைப்பினால் அல்லது ஒரு இடதுசாரி கட்சியினால் முன்வைக்கப்பட்ட ஒரு பாதீடு என கூற முடியாது என்று கூறலாம். அவ்வாறு கூறினால் அது சரியாக இருக்குமா?
இவர்கள் மார்க்சிஸ்டுகள் இல்லை என்பதனை டிபிஎஸ் ஜெயராஜ் போன்ற பத்திரிகையாளர்களே பாராளுமன்ற தேர்தலுக்கு முதல்லே கூறிவிட்டார்கள். என்றாலும் என்பிபி ஆதரவாளர்கள் அவர்கள் இடது பாரம்பரியத்தில் வந்தவர்கள், கொஞ்சமேனும் சிவப்பு இருக்கும், கொஞ்சமேனும் மக்கள் பற்றி இருக்கும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். அதற்கும் ஐலண்ட் பத்திரிகை தனது வரவு செலவு திட்ட விமர்சன ஆசிரியர் தலையங்கத்தில் பதில் கூறியிருக்கின்றது. என்பிபி அல்லது ஜேவிபி முன்னைய காலங்களில் தனது முழக்கமாக கிராமத்தில் உள்ளவர்களுக்கு தர்பூசணி, நகரத்தில் உள்ளவர்களுக்கு பால் என்று முழங்கித்தான் கிராமத்தில் உள்ள ஏழை மக்களை, வறுமை கோட்டின் கீழ் வாழ்பவர்களை தனது பக்கம் திரட்டியது. ஆனால் இந்த சம்பள அதிகரிப்பு வெறுமனே அரசாங்க ஊழியர்களுக்கு மட்டும்தான். வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள மக்களுக்கு இந்த வரவு செலவு திட்டத்தில் எதுவுமே இல்லை என்பதிலிருந்து இவர்களுடைய இடதுசாரித்தனம் அல்லது இவர்களுடைய மக்கட்சார்பு பற்றி நீங்கள் கிரகித்துக் கொள்ளலாம்.
இந்த பாதீடு ஆனது இன்று உலகளாவிய ஒரு சிக்கலாக இருப்பது இந்த ஏழைகளுக்கும் செல்வந்தர்களுக்குமான அந்த இடைவெளி. இந்த இடைவெளி தொடர்ந்து உலகளாவிய ரீதியில் அதிகரித்து செல்கின்றது. பல நாடுகளும் அதனை கட்டுப்படுத்துவதற்கு முனைகின்றன. இந்த பாதீடு இந்த ஏழைகளுக்கும் செல்வந்தர்களுக்குமான இடைவெளியினை குறைப்பதற்கு எந்த வகையில் உதவும் அல்லது அவ்வாறு உதவும் என்று நினைக்கின்றீர்களா?
நிச்சயமாக உதவாது. ஏனென்றால் இந்த மூடி மூடிஸ் அனலிட்டிக்ஸ் தன்னுடைய ஆய்வில் வருமானத்தை விட செலவீனங்கள் அதிகரித்துள்ள வட்டிச்சுமை போன்றவற்றின் காரணத்தால் இந்த அரசு நெருக்கடிகளை சந்திக்கும். இந்த எதிர்காலத்தில் இந்த பாதீட்டை நிறைவேற்றுவதற்கு பகுதி பகுதியாக, உதாரணத்துக்கு யாழ்ப்பாணத்துக்கு 500 மில்லியன் ஒதுக்கி இருக்கப்படுகின்றது. இது ஒரு பெரிய வெற்றி. ரணில் எரித்த நூலகத்தை நாங்கள் 500 மில்லியன் ஒதுக்கி மீட்டுள்ளோம் என்றெல்லாம் வெற்றி பிரதாபம் கூறினாலும், இந்த 500 மில்லியன் பல தவணைகளாக சென்றாலும் முழு 500 மில்லியனும் இந்த பாதீட்டு காலமான ஒரு வருடத்துக்குள் சென்றடையுமா என்பது கேள்விக்குறியாக இருக்கின்றது. அதற்கு முக்கியமான காரணம் செலவீனங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கின்றது. வட்டிச்சுமை, உலக வங்கி விதித்துள்ள வட்டிச்சுமை கொடுமையாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த எக்ஸ்டர்னல் டெப்ட் என்று சொல்லப்படுகின்ற வெளிநாட்டு நிறுவனங்கள் கொடுத்துள்ள கடன்கள், அதற்கான வட்டி போன்றவை. இப்போது அவர்கள் ஒரு கேபிட்டல் ஹாலிடே என்பதனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது அவர்கள் வட்டியோ கடன் மீள்பணமோ செலுத்துவதில்லை. அவற்றை செலுத்த தொடங்கும் போது அவர்களுடைய நிலைமை மிக மோசமாக இருக்கும் என்றுதான் எதிர்வு கூறுகின்றார்கள்.
இப்பொழுது இந்த நீங்கள் முதல் ஒரு தொட்டு சென்றீர்கள் உங்களுடைய ஒரு பதிலில், தோட்ட தொழிலாளர்களுக்கு இது போதிய ஊக்குவிப்புகளை இந்த பாதீடு வழங்கவில்லை என்று, அதனை சற்று விளக்கமாக கூறுங்கள். தோட்ட தொழிலாளர்களுக்கு இந்த, ஏனெனில் இந்த ஜேவிபியினுடைய கடந்த கால பார்வை என்பது எப்பொழுதும் இந்த தோட்ட தொழிலாளர்களை ஒரு இந்திய விரிவாக்கத்தின் வடிவமாக பார்த்து அவர்களை ஒடுக்குவதிலேயே இருந்தது. அதிலிருந்து தாங்கள் மாறிவிட்டோம் என்ற ஒரு தோட்டப்பாட்டினை இப்பொழுது முன்வைக்க விரும்புகிறார்கள். அதற்கான சில வாக்குகளும் அவர்களுக்கு மலையக பகுதியிலிருந்து கிடைத்திருக்கின்றன. அதற்கு பதிலீடாக இந்த பாதீட்டில் தோட்ட தொழிலாளர்களுக்கு என்ன நன்மைகள் அல்லது என்ன உறுதிப்பாடுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன?
அவர்களுடைய சம்பளம் தொடர்ந்தும் 1350 ரூபாகத்தான் இருக்கும். ஆக மொத்தத்தில் அவர்களுக்கு எதுவும் கிடைக்காது. நீங்கள் குறிப்பிட்டது போல இந்திய விஸ்தரிப்பு வாதத்தின் குழந்தைகள் என்று வர்ணிக்கப்பட்ட மலையக மக்கள் இப்போதும் அவர்களால் கைவிடப்பட்ட நிலையில்தான் இருக்கின்றார்கள். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் தேர்தல் காலத்தில் அனுரா அவர்களுக்கு கலன் கலனாக கண்ணீர் வடித்தார். அந்த கண்ணீரின் ஊடாக ஒரு நம்பிக்கை பிறந்தது, அவர்களுக்கு குறைந்தபட்சம் 2000 ரூபாய் சம்பள உயர்வு கிடைக்கும் என்று. ஒரு நாளைக்கு 2000 ரூபாய் என்பது இங்கிலாந்து பணத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 5 பவுன் அல்லது 6 பவுன்கள் மட்டும்தான். கிட்டத்தட்ட அவர்கள் கூறுவது இங்கு உள்ள ஒரு மடுத்தியால சம்பளத்தின் பாதியைத்தான் ஒரு நாளுக்கு கோருகின்றார்கள். யாழ்ப்பாணத்தில் கூட ஒரு கூலி தொழிலாளருக்கு இப்போது 3000 ரூபாய்கள் வரை, விவசாய கூலிகளுக்கு 3000 ரூபாய்கள் வரை வழங்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அது போதாது, அது வாழ்க்கை செலவை சமாளிக்க முடியாது என்ற என்ற எழுச்சி குரல்கள் எழுப்பப்பட்டுள்ளது. அண்மையில் முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் உண்ணாவிரதம் இருந்த முன்னாள் விடுதலை போராளி ஒருவர் கூட நாளுக்கு கூலி என்பதற்கு பதிலாக மடுத்தியாலத்துக்கு 700 ரூபாய்கள் கூலி வழங்கப்பட வேண்டும், அப்போதுதான் இந்த இன்றைய வாழ்க்கை செலவை சமாளிக்க முடியும். அதாவது 8 மணித்தியாலம் ஒரு நாளைக்கு வேலை செய்வதற்கு 5600 ரூபாய்கள் ஆவது கிடைக்க வேண்டும் என்று போராட்ட குரல்கள் வெடித்திருக்கின்றன. ஆனால் மலையக மக்கள் இன்னமும் 1350 ரூபாயிலேயே வாழ நிர்பந்திக்கப்படுகின்றார்கள். இதிலிருந்து இவர்களுடைய உழைப்பும் மக்கள் மீதான பாசத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம்.
ஆம், இன்னொன்று நாங்கள் பார்க்க வேண்டும். அவர்கள் சார்பாக கூறுவது இவ்வாறான நம்பிக்கையினங்கள் இருந்தால் கூட 70 ஆண்டுகளாக ஏனைய ரெண்டு கட்சிகளாலும் பால்படுத்தப்பட்ட ஒரு பொருளாதாரத்தினை இந்த நாட்டின் ஒற்றுமை உட்பட பல கூறுகள் அந்த இரண்டு கட்சிகளும் ஏற்படுத்திய கேடுகளை இப்பொழுதுதான் புதிதாக இவர்கள் பொறுப்பேற்று சரிப்படுத்த தொடங்கியிருக்கிறார்கள். எனவே இவற்றையெல்லாம் ஒரு குறுகிய காலப்பகுதியில் சரி செய்ய வேண்டும் என நாம் இவர்களிடம் எதிர்பார்ப்பது சரியா என்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்கள்.
இதற்கு நான் பதில் கூற வேண்டுமாயின் மக்கள் போராட்ட முன்னணியின் சார்பில் மக்கள் மத்தியில் பேசி வரும் பேச்சாளர்களுடைய பேச்சுக்களைத்தான் பதிலாக தர வேண்டும். மக்கள் போராட்ட முன்னணியின் சார்பில் தையிட்டி விவகாரம் பற்றி பேசிய பேச்சாளர் கேட்கின்றார், ஆக்கிரமிப்பு என்ற பெயரில் தெற்கில் ஒரு விநாயகர் கோயிலையோ ஒரு கிருஷ்ணர் கோயிலையோ உங்களால் உடைக்க முடியும் என்றால் தையிட்டியில் ஏன் ஒரு புத்தர் கோயிலை உடைக்க முடியாது? அதுவிதம் உடைக்கும் போது தையிட்டியில் ஒரு புத்தர் கோயிலை உடைக்கும் போது மட்டும் ஏன் நாடு தழுவிய அளவில் இனக்கலவரம் வரும் என்று அவர் கேட்கின்றார். அதுபோல பொருளாதார விவகாரங்கள் பற்றி மக்கள் போராட்ட முன்னணி பேசும்போது நீங்கள் கேட்ட கேள்விக்கு அவர்கள் பதில் தருகின்றார்கள். அதாவது இந்த 70 ஆண்டு கால துர்ராட்சி அல்லது கெட்ட ஆட்சிகளை பற்றி விமர்சித்து அந்த கெட்ட ஆட்சிகளை இல்லாமல் செய்து உண்மையான மக்களாட்சி தருவோம் என்பதுதான் அனுரகுமார திசநாயக்காவினதும் அவரது சகாக்களினதும் தேர்தல் வாக்குறுதிகளாக இருந்தது. தேர்தல் வாக்குறுதிகளில் எதையுமே காப்பாற்றவில்லை. குறிப்பாக பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க முயற்சிக்கவே இல்லை என்பது இப்போது பெரிய கேள்வியாக, NPPயினுடைய நோக்கங்களை அம்பலப்படுத்தும் ஒரு பெரிய கேள்வியாக எழுந்து வருகின்றது. மேலும் இவர்கள் இதுபோல தங்களுடைய ஆட்சி சிறப்பை தொடரும் பட்சத்தில் மக்கள் மீண்டும் ஒரு அரகலய போன்ற ஒரு எழுச்சிக்கு தயாராவார்கள். அரகலையாவிடம் இருந்துதான் இவர்கள் இந்த மாற்றம் என்ற முழக்கத்தையும் திருடிக் கொண்டார்கள். இவர்களுக்கு உண்மையிலேயே எந்த காலத்திலும் மாற்றம் என்ற முழக்கமோ மாற்றம் என்ற நோக்கமோ இருக்கவில்லை என்றும், கடந்த காலத்தில் அது சந்திரிகா அரசில் இவர்கள் அங்கம் வகித்த காலத்தில் இருந்து இன ஒடுக்குமுறையிலும் உலக வங்கிக்கு சேவை செய்வதிலும் நீங்கள் குறித்த இரு பெருங்கட்சிகளுக்கும் ஏட்டிக்கு போட்டியாக இவர்களும் செயற்பட்டாளர்கள் என்று பிரபல அரசியல் எழுத்தாளர் தோழர் சுபா அவர்கள் எழுதியுள்ளதனை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன்.
ஆம், நாங்கள் இவ்வளவு குறைபாடுகளை இந்த அரசின் மீது, இந்த அரசின் இந்த பொருளாதார கொள்கையில் பாதீடு மீது முன்வைத்தாலும் இன்னொரு வகையில் இப்பொழுது விரைவில் நடைபெறவுள்ளதாக கருதப்படுகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் தெற்கில் மட்டுமல்ல வடக்கில் கூட இவ்வாறான ஒரு தேர்தல் நடைபெற்றால் என்பிபி, அதாவது இந்த தேசிய மக்கள் சக்தி கட்சியினர் தான் அதிக இடங்களை பிடிக்கலாம் என்ற ஒரு எதிர்வுகூறல் கூறப்படுகின்றது. இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இந்த எதிர்வு கூறலை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஏனென்றால் சொத்தைகளுக்குள் மோசமான சொத்தைகளை தவிர்த்துவிட்டு நல்ல சொத்தையை தெரிவு செய்வது என்பதுதான் தேர்தல் லக்கணமாக இருக்கின்றது. மேலும் நீங்கள் குறிப்பிட்டது போல உள்ளூராட்சி சபை தேர்தல்களோ மாகாண சபை தேர்தல்களோ கட்சி தொண்டர்களுக்கு பதவிகளை வழங்குவது, அடுத்த தேர்தலுக்கு மேடை போடுவதற்கும் தோரணம் கட்டுவதற்கும் ஆட்கள் தேவை, அவர்களையும் தொடர்ந்து பரிபாலிக்க வேண்டிய தேவை எல்லா கட்சிகளுக்கும் இருக்கின்றது. மேலும் இந்த தமிழ் பகுதிகளில், குறிப்பாக தமிழ் பகுதிகளில் தேர்தலில் தோற்ற அணிகள் தங்களது தோல்வியை தங்கள் மக்களால் நிராகரிக்கப்பட்டதை இன்னும் ஒத்துக்கொள்ளவில்லை. மேலும் தமிழ் அரசியல் சக்திகள் ஒவ்வொன்றும் இலங்கையை ஆக்கிரமித்துள்ள மேலாதிக்க சக்திகளுக்கும் அல்லது ஏகாதிபத்திய சக்திகளுக்கும் சேவகர்களாக செயற்படுகின்றனர். ஆக மொத்தத்தில் மக்களுடைய செல்வாக்கை அவர்கள் இழந்ததன் குறியீடுதான் என்பிபிக்கு கிடைத்த ஆசனங்கள், வடகிழக்கில் கிடைத்த ஆசனங்கள். ஆனால் இந்த ஆசனங்களை தொடர்ந்து தக்க வைக்க வேண்டுமாயின் இவர்கள் குறைந்தபட்சம் இந்த தமிழ் தேசிய கட்சிகள் அல்லது பாராளுமன்றத்தை போர்க்களமாக சென்ற சீருடை அணியாத சிறுத்தைகளிடமிருந்து தங்களை வேறுபடுத்தி காட்ட வேண்டும். இன சமத்துவத்தை நிலைநாட்ட ஒரு முன்னடி எடுத்து வைக்க வேண்டும். அதற்கு பதிலாக தொடர்ந்து கள்ள மௌனம் சாதிப்பதும், தொடர்ந்து இனக்கலவரம் வெறும் என்று மிரட்டுவதும், மக்களுடைய தீர்வை வழங்க மறுப்பதும் எந்த விதத்திலும் இவர்களுக்கு வாக்கு வங்கியை தொடர்ந்து பேணுவதற்கு உதவி செய்யாது.
உங்களுடைய இந்த பதிலை நான் இவ்வாறு எடுத்துக்கொள்ளலாம். அதாவது இந்த பாதீட்டில் இவ்வளவு குறைபாடுகள் இருந்தாலும் தெற்கில் மட்டுமல்ல வடக்கில் கூட தமிழ் கட்சிகளின் குறைபாடுகள், அவர்களுடைய வலிமையின்மை காரணமாக தேசிய மக்கள் சக்தி தான் அதிக இடங்களை பெறும். அந்த தேசிய மக்கள் சக்தியின் மீதான கவர்ச்சி போவதற்கே இன்னும் சில ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளும். இந்த பாதீட்டினால் மட்டும் அவர்கள் இப்பொழுது பெற்றிருக்கின்ற செல்வாக்கு உடனடியாக குறைந்து விடுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என நான் எடுத்துக்கொள்ளலாம்.
நிச்சயமாக எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் குறிப்பாக இந்த மேலைத்தேய பாராளுமன்ற வாதத்தின் அடிவருடிகள் அல்லது ஆதரிப்பவர்கள் எப்போதும் ஒரு விஷயத்தை சொல்வார்கள். இந்த போலி சுதந்திரம் கிடைத்த இரண்டாம் உலகப் போர் முடிவில் இருந்து இந்த மூன்றாம் உலக நாடுகளுக்கு ரெண்டு ஆளும் கும்பல்களை, ஒரு ஏ டீம் ஒரு பி டீம் உருவாக்கிவிட்டுத்தான் ஆட்சி செய்தவர்கள். எங்கள் நாட்டை பொறுத்தவரையில் ஆங்கிலேயர்கள் இங்கு வந்தார்கள் என்றும், இலங்கையில் ஒரு மேலதிகமாக ஒரு மூன்றாவது அணி உருவாகி இருக்கின்றது என்றும், அந்த மூன்றாவது அணியை மேலும் கடன்களை வழங்கியோ அல்லது ஏதோ ஒரு வகையில் பிராணவாயு வழங்கியோ 2 தவணைகளுக்கு 2 டேர்ம்ஸ் காப்பாற்றுவார்கள் என்ற நம்பிக்கை அவர்களால் சொல்லப்படுகின்றது. ஆனால் இவை எல்லாவற்றையும் மீறி 68% வாக்குகளை பெற்று ஆட்சி அமைத்த கோத்தபாயா, உறுதியான ஆட்சி அமைப்பார் என்று நம்பப்பட்ட கோத்தபாயாவினுடைய ஆட்சி தூக்கி எறியப்பட்டதனையும் நாங்கள் அவதானித்துள்ளோம். அந்த ஆட்சி தூக்கி எறியப்பட்டதன் பின்னால் ஏகாதிபத்திய சதிகள் அல்லது கோத்தபாயா திருகோணமலை துறைமுகத்தை அமெரிக்காவுக்கு வழங்க மறுத்தது மற்றும் அமெரிக்கா எய்ட் போன்ற விவகாரங்கள் இருந்தாலும் மக்களுடைய எழுச்சி என்பது ஏற்படுத்தப்பட்டது உண்மை. கோஹோம் கோத்தா என்பது கோஹோம் ரணில் என்றும் மாறியது. ஆனால் தொடர்ந்து அந்த கிளர்ச்சியாளர்களால் ஒரு அரசமைக்க முடியாமையும் அந்த கிளர்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு வளர்த்து செல்ல அவர்களுக்கு கிராமங்களிலும் பிற இலங்கையின் பிரதேசங்களிலும் அமைப்புகள் இல்லாமல் போனதும் அவர்களுக்கு ஒரு நீண்ட கால திட்டம் இல்லாததும் காரணமாக இருந்தது. ஆனால் தொடர்ந்தும் மக்கள் எழுச்சிகள் இத்தகைய குறைபாடுகளோடு தான் தோன்றும் என்று யாராலும் வரையறுக்க முடியாது.
நன்றி. இப்போ நீங்கள் சொன்னவற்றை தொகுத்து பார்க்க போனால் இந்த பாதீடு ஒரு பழைய மொந்தையில் புதிய கல் போலத்தான் இருக்கின்றது. இது எவ்வாறு இந்த நிலைமைகள் போக போகின்றது என்பதனை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு நன்றி. வணக்கம்.
வணக்கம்.